வாழ்க வளமுடன். குருவே துணை. அன்பானவர்களுக்கு ஜெயவேதாவின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். இறைவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம வாழ்க்கை சிக்கலுக்கான தீர்வை, சந்தோஷத்துக்கான சாவிய நம்ம கிட்ட ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு அசைவின் வழியாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கான். அதை நம்ம கவனிக்கிறோமா? அப்படி கவனிச்சா சிக்கலே இருக்காதே வாழ்க்கையில. அதை நம்ம கோட்டை விட்டுறோம் இல்லைங்களா? அதை கவனிச்சா நம்ம வாழ்க்கையில எந்த சிக்கலும் கிடையாது. அழகா இந்த பிறவியை கடந்து வந்துடலாம். Kind Voice of the Divine channel வழியாக இவ்வாறாக நான் சந்தித்த இறைவன் தரிசனத்தை, குரு அருளிய இறைவன் கொடுத்த பாடங்களை உங்களிடம் பகிர நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நான் கற்பவையை, கற்கும் இயற்கையை உங்களிடம் பகிர காத்து கொண்டிருக்கின்றேன். தினமும் அவ்வப்போதும் எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கின்றதோ உங்களிடம் பேச நான் காத்து கொண்டிருக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது ஜெயவேதா, உங்கள் ஜெயவேதா. வாழ்க.